Siragadikka Aasai சீரியல்ல இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்குற வேலையா போயிடுச்சு. கிறிஸ நான் அழைச்சிக்கிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸையும் அவங்க பாட்டியும் அழைச்சிக்கிட்டு வராங்க இல்லையா? இப்ப அந்த விஷயத்த நம்ம ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணி ரோகிணி கிட்டே சொல்லிடுறாங்க. ஸோ ரோகிணி வந்து நீங்க வாங்க, ஆனா வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை சொல்றாங்க. ஸோ அது என்ன திட்டம் அப்படிங்கிறது நமக்கு காமிக்கல, கடைசியா தான் நமக்கு செயல்படுத்துறப்ப தான் காமிப்பாங்க. இப்ப கொலு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது இல்லையா? இந்த முத்துவும் மீனாவையும் காணுமே அப்படின்னு விஜயா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம முத்துவும் வந்துடுறாப்ல. இங்க ரோகிணியும் தன்னோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட வந்து பிளான்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முத்துவும் மீனாவும் அசிங்கப்பட போறாங்க பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னு நம்ம ரோகிணியும் சொல்லவே இல்லை. கடைசியா நம்ம மீனா வரும் பொழுது நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணன் வந்திருக்காப்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸுக்கு தான் கிருஷ்ணர் வேஷத்தை போட்டு அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ நம்ம கிறிஸை வந்து கிருஷ்ணர் கோலத்துல பார்த்த உடனே நம்ம ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷமா போயிட்டு தன்னையே அறியாம போயிட்டு கிறிஸை தூக்கி முத்தமெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்ன இந்த ரோகிணி இப்படி இந்த பையனை தூக்கி முத்தமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஓப்பனாவே கேட்டுறாப்புல, என்ன இப்படி எமோஷனலா நீ ப பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இந்த குழந்தைய பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கிறிஸை தூக்கி வச்சு பாட்டெல்லாம் பாடுறாங்க நம்ம மீனா. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட கண்ணாலேயே செய்கை காமிக்கிறாங்க, நான் சொன்னதை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து நம்ம முத்து வந்து கிறிஸை பார்த்து நீ எங்க கூடயே இருந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ரோகிணியோட அம்மா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. போனா போகுதுன்னு பார்த்தா நீங்க எதுக்கு இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பையனுக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கா, பாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், அவன் என்ன அனாதையா, யாரும் இல்லாத அனாதையா, இன்னொரு தடவை இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்னைய பார்க்கவும் வராதீங்க, கிறிஸை பார்க்கவும் வராதீங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு அங்க இருந்து கிறிஸை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோகிணியோட திட்டம் இன்னைய episode ல பளிச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.